omsairam, omsairam, omsairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். கடவுள்கிட்ட நாம கேட்கக்கூடிய சில விஷயங்கள் அவர் அதை நிறைவேற்றி தராரா இல்லையா அப்படின்றத பற்றி ஒரு சின்னதா இந்த பதிவில் பார்க்கலாம். வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அத்தனையுமே 100% உண்மையை அடிப்படையாக கொண்டது. இங்க இருக்கக்கூடிய வாக்கு தத்துவம் உங்க வாழ்க்கையை மாத்துது, கர்மாக்களை அழிக்குது, நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு அடிப்படையா அமையுது இந்த வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம். எத்தனையோ பேர் 4 மணிக்கு எழுந்திருச்சு இந்த பதிவை கேட்கும்போது ஒரு ஆனந்த நிலை பிளஸ் ஒரு நம்பிக்கை நிலை, இந்த ரெண்டு நிலையும் பிரமாதமா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாம் எதுக்காக இந்த ஏர்லி மார்னிங் ஆடியோ கொடுக்குறோமோ அது இந்த ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்துவதற்காகத்தான். கடவுள்கிட்டே நம்ம போய் வேண்டுறோம். என்ன வேண்டுறோம்? பிரச்சனைகள் தீர்க்கணும் கடவுளே, என் வாழ்க்கையில பல பிரச்சனைகள் இருக்குது, அதை தீர்க்கணும் அப்படின்னு ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா கோயிலுக்கும், ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா சர்ச்சுக்கும், ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா மசூதிக்கும் நாம போறோம். பிரச்சனைகள் தீருதா? இல்லை.
சாயப்பா சொல்லக்கூடிய விஷயத்தை கேளுங்க. பிரச்சனையை தீர்க்கணும்னு சொல்லி சாயப்பா கிட்ட கேட்டா அவர் என்னால அது முடியாதுன்னு சொல்லுவார். அப்ப என்ன கேட்கணும் அப்படின்னா, இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு தேவையான சக்தியை, மனபலத்தை கொடு அப்படின்னு கேட்டு பார்த்தீங்கன்னா உடனுக்கு உடன் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழிகள், அதற்கு எடுக்க வேண்டிய முயற்சி, உழைப்பு, இது எல்லாத்தையும் பக்கம் பக்கம் பக்கமாக கொடுப்பார். அப்ப என்ன கேட்கணும்? என்னுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு தேவையான சக்தியை கொடு, மன வலிமையை கொடு அப்படின்னு சொல்லி நாம கேட்கும்போது நம்ம பிரார்த்தனைகள் நிறைவேறுகிறது. ஆனா பலர் அது கேட்கறது இல்லை. ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு கேட்கிறோம். ஸோ இதுக்கு தீர்வே இல்லை. இது என்ன ஆகுது? உங்களை நீங்களே ஏமாத்துக்கிறீங்க. கடவுள் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்க கேட்கல. ஏன்னா கடவுளோட போதனைகளை கூட நம்மால கேட்டுக்க முடியல. உங்க நல்ல மனசும் உங்க உழைப்பும் உங்க முன்னேற்றமும் உங்க முயற்சியும் இருக்கும்போது உங்களுடைய பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்கா தீருமே. நாம என்ன திறமை இல்லாதவர்களா? அறிவில்லாதவர்களா? மற்றவங்க சொன்னதை நம்பக்கூடியவர்களா? நாம சுய அறிவை பயன்படுத்தி வாழ்க்கையில வெற்றி நட போடுகிறவர்கள் தானே அன்பே சாய் குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள். எதை பயன்படுத்தி? சுய அறிவை பயன்படுத்தி. மனசுல தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸஸ் எதுவுமே இல்லை. அந்த அழுத்தத்தை வச்சுக்கிட்டா சுய அறிவு இல்லாம போகும். அந்த அழுத்தத்தை ஓரமா தூக்கி பத்திரமா அவர்கிட்ட கொடுத்துருங்க. அந்த அழுத்தத்தை எல்லாத்தையும் அவர் என்ன செய்வார்? ரீபாலிஷ் பண்ணுவார். பண்ணிட்டு அதை அழுத்தமாக கொடுக்க மாட்டார். சந்தோஷத்துக்கு உண்டான ஒரு விஷயமா அதை திருப்பி நம்ம கிட்ட கொடுப்பார். ஆனால் அதை அவர்கிட்ட கொடுக்கணும். உங்க மனபாரத்தை அவர்கிட்ட கொடுக்கணும். கொடுத்துட்டு நீங்க செயல்ல இறங்கணும். நீங்க இறங்கும் போது உங்களுடைய ஒரு ஒரு வெற்றியும் நீங்க கொடுத்த பாரத்துக்கு உண்டான ஒரு டப்பா மாதிரியோ இல்லை ஒரு பாத்திரம் மாதிரியோ கற்பனை பண்ணுங்க. கொடுத்துருப்பீங்க இல்லையா? அதுல பாரத்தை ஒவ்வொன்றாய் தூக்கி போட்டு ஒவ்வொன்றும் என்ன செய்வார்? உங்களோட முயற்சிக்கும் உங்க உழைப்புக்கும் ஏற்ற பலன்களை அதுல போட்டு உங்ககிட்ட கொடுப்பார்.
ஸோ இது எல்லாமே இங்கே நடந்திருக்குது. நடக்காததை நாம சொல்லலை. ஆனால் பிரச்சனைகளை தீர்க்கணும்னு சொல்லி மட்டும் இனி எப்பொழுதும் எங்கேயும் எந்த கடவுள்கிட்டையும் வேண்டாதீங்க. அதனால எந்த விதமான பலன்களும் உங்களுக்கு இல்லை. அதே போல் நேற்று நைட்டு கொடுத்த ஆடியோவிலையும் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். ஒரு ஒரு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணும்போது ஒரு விதமான மனசில் தைரியம் இருக்குதுன்னு ஒரு சாய்ராம் சொன்னாங்க. ஸோ கடவுளை நெருங்கும் போது உங்களுக்கு முதல் அறிகுறி தைரியம். அந்த தைரியம் உள்ள வரும்போது தான் அசாத்திய திறமை பளிச்சிடும். அசாத்திய திறமை. நானா இப்படி வாழ்ந்தேன் அப்படின்னு 10 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க யோசிச்சு பார்ப்பீங்க. அப்ப நீங்க நினைக்கலாம், 10 வருஷம் கழிச்சு தான் எனக்கு நல்லது நடக்குமா? அதாவது 10 வருஷம் ஒரு முழுமையான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்றேன். முழுமையான வெற்றி. அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் தேவைப்படாது. ஏன்னா அத்தனையும் அவர் உங்களுக்கு கொடுத்துட்டார். இது நிச்சயமா ஒரு ஒரு சாய்ராமும் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். எந்த சம்பந்தமும் இல்லாம நீங்க இருக்கணும். எதுல? கஷ்டத்திலையும் துன்பத்திலையும் எதுலையும் சம்பந்தம் இல்லாம நீங்க இருக்கணும். அதுக்குள்ள சம்பந்தம் படுத்திக்கிட்டா அது என்ன அறிகுறிகள் காட்டுமோ அந்த அறிகுறிகள் நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லாததான் இருக்கும். அப்ப சம்பந்தம் இல்லாம பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தேவையான சக்தியை கொடுன்னு கேட்கும்போது உங்களுக்கு அந்த சக்தி உள்ள வரும்போது பல பலகீனங்கள் உங்களை விட்டு ஓடி போயிடும். கஷ்டங்கள் இருக்காது, துயரங்கள் இருக்காது. செம்மையான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்வோம். வாழ்ந்து சரித்திரம் படைப்போம். இது எல்லாருக்குமே நடக்கும். சொல்லக்கூடிய விஷயத்தை தெளிவா புரிஞ்சு அதுல பின்வாங்காம உங்க வாழ்க்கைய வாழ்ந்து பாருங்க. முதல்ல எந்த துக்கமும் உங்களை துரத்துறத நிறுத்தும். அதுக்கு அப்புறம் தைரியம் பிறக்கும். தைரியத்துக்கு அப்புறம் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருந்தீங்களோ அத்தனை விஷயத்தையும் நீங்கள் பெறப்போவது உறுதி. எது எதெல்லாம் உங்களுக்கு தேவை இருக்கோ அது எல்லாமே ஒரு வெயிட்டிங் லிஸ்ட்ல நிக்குது.
ஸோ முன்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் போனாதான் அது உங்கள் கைக்கு வரும். அப்போ முன்னாடி ஏகப்பட்ட விஷயங்களை நீங்கள் சொதப்பி கெடுத்து பாரத்தோட துன்பத்தோட சுழண்டுக்கிட்டு இருக்கீங்க. அது அத்தனையும் வெளியில தள்ளணும். அவரோட பாதத்தில் அங்கே கொண்டு போய் அத்தனை குப்பைகளையும் தள்ளணும். தள்ள ஆரம்பிச்சிட்டா ரூட்டு கிளியர் ஆகிடும். ரூட்டு கிளியர் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து சேர வேண்டிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு வந்து சேரும். பல அற்புதங்களும் பல அதிசயங்களும் உங்களுக்கு இனிமேற்கொண்டு நடப்பது உறுதி. என்னைக்கும் எதற்கும் கலங்காம, வாழ்க்கை இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு சொல்லி பயப்படாம, வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிட்டோம், என்னோட எதிர்காலம் சிறப்பாக இருக்குன்ற நம்பிக்கையோட கோட்டை கட்டுங்க, கோட்டையை கட்டுங்க. கட்டுற கோட்டையில் நீங்கள் தான் ராஜாவா சாயப்பா வந்து உங்களை உட்கார வைப்பார். ஸோ பல நல்ல திருப்பங்களும் ஏற்படும். என்னைக்கு இருக்கக்கூடிய வாக்கு தத்துவம் ரொம்ப வித்தியாசமானது, ரொம்ப வித்தியாசமானது. என்னன்னா, சுய அறிவுடன் பிரார்த்தனை செய்வேன். ரொம்ப வித்தியாசமா இருக்குல்ல பேசும்போது கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் இதெல்லாமே. சுய அறிவுடன் பிரார்த்தனை செய்வேன், சுய அறிவுடன் பிரார்த்தனை செய்வேன். அதாவது என்ன பிரார்த்தனை செஞ்சா முதல்ல பலன் வருன்றதை தெரிஞ்சுக்கணும். எடுத்த உடனே எனக்கு அதை கொடு இதை கொடுன்னா கொடுத்துருக்காரா என்ன கடவுள்? கொடுக்கல. ஸோ கொடுக்க மாட்டார். நிறைய வச்சிருக்காரு, கொடுக்க மாட்டார். அதாவது ஒரு வட்டிக்கு ஒரு வச்சுக்கோங்களேன், கடவுளை சொல்லலை, ஒரு மனுஷனு ஒரு 10 கோடி ரூபாய் அவருக்கு வந்து வியாபாரம் இருக்குது. அதை வந்து நம்ம வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 1000 ரூபாய் கேட்குறோம். அந்த 1000 ரூபாய் அவர் கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க. ஏன்னா அவர் 10 கோடிக்கு பிஸ்னஸ் வச்சுருக்காரு. ஜஸ்ட் 1000 ருபீஸ் அவர் எப்படி கொடுப்பாருன்னா, உங்களால் திருப்பி கொடுக்க முடியுமான்னு பார்ப்பாரு. 10 கோடி வச்சிருக்கேன், 1000 போனால் போதுன்னு தான் விட மாட்டார். உங்களால் திருப்பி கொடுக்க முடியுமான்னு பார்ப்பாரு. உங்களால் திருப்பி கொடுக்க முடியாதுன்னு அவர் ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு யூகிச்சிட்டாருன்னா அவர் கொடுக்கவே மாட்டார். நடையாக நடக்க விடுவார். நாமளும் அதை புரிஞ்சிக்காம நடையாக நடப்போம். நமக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, அவர்கிட்ட 10 கோடி இருக்குது, 1000 ரூபாய் கொடுக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமாக நடையாக நடப்போம். அது போலதான் கோயிலுக்கும் வீட்டுக்கும் நடையாக நடக்கிறோம். கடவுள் தான் எல்லாம் வச்சிருக்காருல, கொடுக்க மாட்டாரா கொடுக்க மாட்டாரா கொடுக்க மாட்டாரா கொடுக்க மாட்டாரு.
எப்போ கொடுப்பாரு? உன் சுய அறிவை பயன்படுத்தி வாழ்ந்து பாரு, அப்போ நான் கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. இதுதான் இதனுடைய வாக்கு தத்துவத்துடைய டெஃபனிஷன். ஸோ நல்லா வாழலாம், சிறப்பாக வாழலாம்னு சொல்லி இன்னைக்கு யார் யாரெல்லாம் பர்த்டே, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அத்தனை பேருக்கு சாய்ப்பட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.